வணக்கம் மக்களே, கேப்டன் சுப்மன் கில்ல புகழ்ந்து பேசியிருக்காரு இந்திய முன்னாள் வீரர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில முதல் 2 டெஸ்ட் போட்டிகள்ல இருந்தது மாதிரி பிட்ச் பேட்டர்களுக்கு சாதகமா இல்ல, பவுலர்களுக்கு சாதகமா வடிவமைச்சிருந்தாங்க. குறிப்பா முதல் இன்னிங்ஸ் மட்டுமே பேட்டர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துச்சு. பவுலர்களும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதால நல்ல ஃபார்ம்ல இருந்த பேட்டர்களால தான் ரன்ஸ் அடிக்க முடிஞ்சது. இங்கிலாந்து தரப்புல ஜோ ரூட்டும் இந்திய தரப்புல KL ராகுலும் சதமடிச்ச நிலையில ரெண்டு அணிகளும் முதல் இன்னிங்ஸ்ல 387 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. நான்காவது நாள்ல இருந்து பிட்ச் தொடர்ச்சியா பவுலர்களுக்கு சாதகமா மாறுனுச்சு. லோ பவுன்ஸ், எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இப்படின்னு மாறி மாறி இருந்ததால இங்கிலாந்தால பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. அதிகபட்சமா ஜோ ரூட் 40 ரன்கள் சேர்த்திருந்தாரு. கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் 33 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. மற்றவர்கள் சொதப்பியதால இங்கிலாந்தால 192 ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. இந்திய அணி பைல்ஸ்லயும் 25 ரன்கள் விட்டு கொடுத்து சொதப்பிட்டாங்க. இதனால இங்கிலாந்துடைய ஸ்கோர் 192 உயர்ந்துச்சு. இதனைத் தொடர்ந்து 193 ரன்கள் இலக்க சேஸ் பண்ண களமிறங்கிய இந்திய அணியில டாப் ஆர்டர்ல KL rahul 39 ரன்கள் மட்டுமே ஓரளவுக்கு பெரிய ஸ்கோர் அடிச்சிருந்தாரு. SSV Jaiswal duck out ஆயிட்டாரு. கருண் நாயர் 14 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. subhman gill 6 ரன்கள்ல அவுட் ஆயிட்டாரு. rishabh pant 9 ரன்கள் இப்படின்னு படுமோசமா சொதப்பினாங்க. இறுதி கட்டத்துல ரவீந்திர ஜடேஜா மட்டுமே கடைசி வரைக்கும் போராடி 61 ரன்கள் சேர்த்தாரு. இருந்தாலும் மற்றவர்கள் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் பறி கொடுத்ததால இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 170 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகி 22 ரன்கள் வித்தியாசத்துல தோத்து போனாங்க. இந்த போட்டியில இந்திய அணி தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறமா கேப்டன் subhman gill பேட்டி கொடுத்திருப்பாரு. அதுல அவர் என்ன சொல்லிருந்தாரு அப்படின்னா, 5 நாட்களும் மிக கடுமையா நாங்க போராடணும், கடைசி செஷன் கடைசி விக்கெட் இப்படின்னு தொடர்ச்சியா கடுமையா போராடணும். டாப் ஆர்டர்ல 250+ பார்ட்னர்ஷிப் அமைச்சிருந்தா வெற்றி பெற்றிருப்போம். இது லோ ஸ்கோர் போட்டி, இதுல ஒரு பேட்டர் கடைசி வரைக்கும் விளையாடினா நிச்சயமா எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா டார்கெட் ரொம்ப அதிகம் கிடையாது. ஜடேஜா ரொம்பவே அனுபவமிக்க ஒரு வீரர். கடைசி நேரத்துல எப்படி விளையாட வேண்டும் அப்படின்னு அவர்கிட்ட எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை, அவருக்கே நல்லா தெரியும். டெய்லண்டர்ஸ் நீண்ட நேரம் களத்துல இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அந்த அழுத்தங்களையும் சமாளிச்சு ஜடேஜா சிறப்பாவே பேட்டிங் பண்ணாரு. முதல் இன்னிங்ஸ்ல 80 ரன்களுக்கு மேல முன்னிலை பெற்றிருந்தா நிச்சயமா வென்றிருப்போம். 150ல இருந்து 200 ரன்கள் இந்த மைதானத்துல சேஸ் செய்ய முடியாது அப்படின்றது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். இதனால எப்படியாவது 80 ரன்கள் முன்னிலை பெற வேண்டும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா முடியல. அடுத்த போட்டிக்கு சிறப்பான முறையில தயாராகி கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு கேப்டன் கில் பேசியிருந்தாரு. இந்த நிலையில கில்லோட கேப்டன்சி குறித்து பேசியிருக்கக்கூடிய முன்னாள் இந்திய வீரர் HARBAJAN சிங் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இனிமே இந்தியாவை பார்த்து ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற கண்ட்ரிஸ் எல்லாம் நடுங்க போறாங்க. கில்லோட கேப்டன்சி அப்படிதான் இருக்கு. ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரி சூப்பரா கேப்டன்சி பண்றாரு. ஒரு அனுபவம் இல்லாத கேப்டன் மாதிரி தெரியல. பேட்டிங்கும் நல்லா ஆடுறாரு, டீமையும் நல்லா கொண்டு போயிட்டு இருக்காரு, தேவைப்படும் போது அக்ரஷனாவும் நடந்துக்கிறாரு அப்படின்னு கில்ல புகழ்ந்து பேசியிருக்காரு HARBAJAN சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.